வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு நான் நூடுல்ஸ் தான் செய்ய போகிறேன். நூடுல்ஸ் vlog ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் கொடமிளகா மட்டும் போட்டு நான் செய்ய போகிறேன். இந்த நூடுல்ஸு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 3 மசாலா பேக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த மசாலா பேக்கெட்டும் போட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வெந்துட்டுருக்கு. கொடமிளகா எடுத்திருக்கேன், பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இவ்வளவு மட்டும்தான் போட, இதுவும் அப்புறம் அந்த சாஸ் போட்டுறேன். நூடுல்ஸ் வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து பச்சை தண்ணி ஊற்றி, ஜில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அதையும் வடிச்சிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் ஊற்றி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் இதை தண்ணி வடிச்சிட்டு வந்துடுறேன். இது வந்து ஜில் தண்ணியில் ஜில் தண்ணி போட்டு அதையும் வடிச்சிட்டு இப்போ ஆயில் ஊற்றி பரட்டி வச்சுட்டேன். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன். பூண்டு போட்டுக்கிறேன், பொடியாக நறுக்குனது. கொடமிளகா, கொடமிளகா வந்து ரொம்ப வணங்கணும்னு இல்லை, ஒரு கால்வாசி வெந்தாலும் கூட போதும். இப்போ தீயை கம்மி பண்ணிவிட்டு இந்த பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா சோயா சாஸ் ஊற்றும் போது கெட்டி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக 1 teaspoon soya sauce, tomato ketchup இது வந்து 1 ஸ்பூன். எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். எனக்கு இதுலேயே காரம் இருக்கும், அதனால் நான் வந்து சில்லி சாஸோ மிளகாத்தூளோ எதுவுமே நான் சேர்த்துல. இந்த காரமே போதும். வேணுன்னா இது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த சாஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரம் சுருண்டு வராது. இல்லைன்னா அந்த சூட்டுக்கு பார்த்திங்கன்னா அது சுருண்டு சுருண்டு வந்துடும். கொஞ்சம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. குக்காயிட்டு வருது. நம்ம இப்போ வந்து நூடுல்ஸ் சேர்த்திக்கலாம். தீயை வந்து ஹைலேயே இருக்கட்டும். எப்பவுமே ஃப்ரைட் ரைஸு நூடுல்ஸ் எல்லாம் செய்யும்போது தீ வந்து அதிகமாகவே இருக்கட்டும்.
சூப்பராக இருக்கு.
இன்றைக்கி மதியத்துக்கு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு கொண்டக்கடலையை ஊற வச்சு வேக வச்சு வச்சிடலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, அது நல்லா வணங்கணுன்னா பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி, தக்காளி வணங்குறதுக்கு மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு தக்காளி நல்லா தொக்கு மாதிரி வணங்குற அளவுக்கு வணக்கி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் சாப்பாடுனா அரை கப் கொண்டக்கடலை, அந்த அளவுக்கு கொண்டக்கடலையை நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷம் இதில் பரட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உதிரியான சாப்பாடு, அது பாஸ்மதி அரிசியாக இருக்கலாம், இல்லை நம்ம நார்மல் ரைஸ் எதுவாக இருந்தாலும் சரி, வேக வச்சு ஆற வச்ச உதிரியான சாப்பாட்டை நம்ம வந்து இதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கிளறி எடுத்தோம் அப்படின்னா கொண்டக்கடலை சாதம் ரெடி. கொத்தமல்லி தூவி பரிமாறலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.